கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் தேவன் உங்களை பனையை போல செழிக்க வைத்து லீபனோன்ல கேதுருவை போல வளரச் செய்கிற கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதம் பன்னெண்டாவது வசனத்துல பாருங்க. நமக்கு தெரிந்த பகுதி, நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோன்ல கேதுருவை போல் வளர்வான். அப்ப இந்த பனையை போல் செழிப்பதற்கு கர்த்தர் என்ன செய்யணுமோ அதை செய்வார். பனை மரத்துல உள்ள பலன் தெரியுமா? ஒண்ணு வேஸ்ட் கிடையாது. இந்த பனை எவ்வளவு வறட்சியிலே நிற்கும். ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசியில ஒரு ஊழியத்துக்கு போகும்போது, ஊழியத்துக்கு ரெகுலரா பேய்க்குளம்னு ஒரு இடத்துக்கு போவோம். அது பனை மரம் மிகுந்த இடம், வாடி காஞ்சி போய் நின்று நாங்க அந்த பனை மரங்களெல்லாம் பட்டு போயிட்டோம்னு நினைச்சோம். ஒரு மழை வந்து அப்படியே பச்சை ஆயிடுச்சு. நான் சொல்றேன், இதுவரை நீங்க வறட்சியை பார்த்திருப்பீங்களே, இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு உங்களுடைய மரம் செழிக்கும், உங்க குடும்பம் செழிக்கும், உங்க வறுமை மாறும், உங்க கடன் மாறும், உங்க கஷ்டம் மாறும், உங்க மனப்பிரயாசம் மாறும், உங்க பிள்ளைகளால் சமாதானம் உண்டா உண்டாகும், உங்க பிள்ளைகள் நல்ல வேலையில போய் உட்கார்ந்திருப்பாங்க, அலுவலகத்தில் உள்ள போராட்டங்கள் மாறும். ஏன் அப்படின்னா, லீபனோன்ல கேதுருவை போல வளரச் செய்வேன். இந்த கேதுரு மரம் அந்த வேரானது கற்பாறை கீழே நூற்றி ஐம்பது எண்பது ஒன் எயிட்டி ஃபீட்டுக்கு அடியில கூட அது போய் பாறை இறுக்கமா பிடிச்சிருக்கும். மேல பாத்தீங்கன்னா நூத்தி இருபது அடி உயரத்துல இருக்கும்போது காலையில பாத்தீங்கன்னா பனி பெய்து அந்த மரம் வளைத்து கொடுக்கும். ஆனா பனி உருகின உடனே பழையபடி நிமிர்ந்துரும். அதே போல தேவ பிரசன்னத்துக்குள் நீங்கள் பூரித்து போகிற குடும்பமாயிருந்தால் உங்க குடும்பம் தேவ பிரசன்னத்துல இருக்கும்போது செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுகிறார். நீங்க கைட்டு செய்கிற இதெல்லாம் வாய்க்கும், ஒன்னும் வாய்க்காதது இல்லை. இன்னைக்கு நல்ல வார்த்தை கேட்டிருக்கிறீங்க. நீங்க போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு கிராண்ட் எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு கன மரியாதை இருக்கும். உங்க பிள்ளைகள் இந்த உலகத்துல இந்த பனையை போல செழித்து லீபனோட கேதுருவை போல வேல்யூபிள். கருப்பட்டிக்கு விலை தெரியும் உலகத்துல, இன்னைக்கு கிலோ ஐநூறு ரூபாய். அப்படி உங்களை பெரிய வேல்யூ பர்சனா கர்த்தர் மாற்றுவார். எங்களால தகப்பனே, இந்த சந்ததிகள் நீதிமானுடைய சந்ததிகளை சந்ததிகளையும் அவங்களையும் பனையை போல செழிக்க செய்து லீபனோட கேதுருவை போல ஆண்டவர் வளர செய்து இந்த பனைமரம் எப்படி அநேகருக்கு உதவியா இருக்கோ அதே போல அநேகருக்கு உதவியா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.